கேள்வி: என் பெயர் பிரியன். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் நாள் கோவையில் பிறந்தேன். நேரம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். உத்தியோகம் மற்றும் எதிர்காலம் பற்றி கூறவும். இஓடிஐடி தீந்த் உதயம் மிதுன ராசியில் உள்ளது. காலச்சக்கரத்தின் மூன்றாவது வீடு என்பதால் நீங்கள் வேலை மாற்றம் காண இருக்கிறீர்கள். உதயாதிபதி புதன் பத்தாம் பாவத்தில் மீன் ராசியில் நீசம் பெற்று உள்ளது. அதிபதியாகி ஒன்பதாம் பாவத்தில் உள்ளது. இது நீங்கள் தற்போது இருக்கும் வேலையில் பலமற்று இருப்பதை காட்டுகிறது. மேலும் கவிப்பு பன்னிரண்டு பாவமான ரிஷபத்தில் இருபத்தி மூன்று டிகிரியில் இருந்து கொண்டு மேஷத்தில் இருபத்தி ஒன்று டிகிரியில் இருக்கும் குருவை கவிக்க வருகிறது. குரு பத்து மற்றும் ஏழாம் பாவங்களுக்கு அதிபதி. எனவே தொழிலை இழக்கும் நிலைக்கு சென்றுவிட்டது. உதயத்தில் செவ்வாய் உள்ளது. செவ்வாய் ஆறு பதினொன்று அதிபதி. இது தற்போது உள்ள தொழில் லாபகரமாக செல்கிறது என்று காட்டுகிறது. ஆனால் உங்களுடன் வேலை செய்பவர்கள் அல்லது நண்பர்கள் போல வேலை செய்பவர்கள் உங்கள் வேலைக்கு பிரச்சனை செய்கிறார்கள் என்பது தெளிவு. சூரியன் வருவதாலும் மூன்றாவது பாவாதிபதி ஆகி தற்போது இரண்டாம் பாவத்தில் இருந்து கொண்டு உதயத்தை நோக்கி வருவதால் வருமானம் தரக்கூடிய அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. இன்னும் பத்து மாதங்களில வேலை கிடைக்கும்.